முருகன் மாநாடு மதுரையில, மதுரையே குலுங்க குலுங்க மிக பிரம்மாண்டமா மிக எழுச்சியோட இந்துக்கள் புடைசூழ பெரும் எழுச்சியோட ஒரு முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கே ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. 2026 பிஜேபி பயங்கர டஃப் கொடுக்குமோ அப்படிங்கிறத தாண்டி ஆட்சி அமைச்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கு எண்ணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிஜமாதான். ஓகே, சரி, உங்களை ஒரு வார்மப்புக்காக, உங்களை ஒரு கவன ஈர்ப்புக்காக இதெல்லாம் சொன்னேன். விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது. மாநாடு பற்றி, பவன் கல்யாண் பண்ண ஜோக்கை பற்றி, அண்ணாமலை பண்ண காமெடியை பற்றி, மொத்தமாக அந்த மாநாட்டோட காமெடியை பற்றி விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். என்னப்பா ஏதோ பெருசாக பிஜேபி எழுச்சி மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு அப்படின்லாம் சொல்லிட்டு பொசுக்குன்னு விளையாட்டு செய்தின்னு சொல்லிட்டு அப்படின்னா அது ஏன் விளையாட்டு செய்தி அப்படிங்கிறத அவங்க நிறைவேற்றின தீர்மானங்கள்லேருந்து நம்ம சொல்கிறோம். ஒரு 6 தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. அந்த தீர்மானத்தை உங்ககிட்ட படிச்சு காட்டுறேன். அது விளையாட்டு செய்தியா இல்லை சீரியஸான விளையாட்டா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. தீர்மானம் எண் 1 என்னன்னா, தீபத்தூரில் தீபம் ஏற்ற வேண்டும். இது தீர்மானம் எண் 1. ஏம்பா முருகர் மாநாடு தீபம் ஏற்றணும் திருப்பரங்குன்றத்துல அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அது சரிதானே அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். நாம என்ன சொல்றோம்? ருக்கோ ஜார் ருக்கோ ருக்கோ. ரெண்டாவது தீர்மானத்தை பாருங்க. ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து சிந்தூர் ஆபரேஷன் பாகிஸ்தான் மேல தாக்குதல் ஒன்று நடத்தினாங்க. அது பயங்கரவாதிகள் மீது தாக்குதல்ன்றாங்க, சில நேரங்கள்ல பாகிஸ்தான் மீது தாக்குதலுங்கிறாங்க. அவங்களே ஒரு முடிவுக்கு வரல. இப்படி பஹல்காம் அட்டாக் நடந்துச்சு, சிந்தூர் ஆபரேஷன் நடந்துச்சு, அதுக்கு ஒரு தீர்மானம். இப்ப நாம சும்மா போற போக்கில் அப்படி சொல்லல, அவர் தீர்மானத்தை சொன்னவரே அப்படிதான் சொல்றாரு. சிந்தூர் அட்டாக்கு ஒரு தீர்மானம். ஏன் தீர்மானம் அப்படின்னா இது நடந்திருக்கு, இல்லை இது நடக்கணும், இதை வரவேற்று நான் தீர்மானம் நிறைவேற்றுறேன், இந்த செயலை பாராட்டி நான் தீர்மானம் நிறைவேற்றுறேன், இல்லை எங்களோட கோரிக்கை இதுவா இருக்கு, இதை நிறைவேற்ற சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லலாம். சிந்தூர் அட்டாக்கு ஒரு தீர்மானம் அப்படின்னு எவனாவது தீர்மானத்தை வாசிப்பானா? இவனுங்க வாசிப்பானுங்க. அடுத்து மூணாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, குன்றம் குமரனுக்கே தீர்மானம். அவங்க வாசிச்சத குன்றம் குமரனுக்கே தீர்மானம். இப்ப யார் வேணான்னா குமரன் தான் வச்சுட்டு போட்டோமே குன்றத்தை, அந்த மலை மீது அவரே தான் இருந்துட்டு போட்டோமே. 6 மலை இல்ல 66 மலையை கூட தான் முருகன் சுத்திட்டு வரட்டுமே, யார் வேணான்னா? நாங்க கேட்கறதெல்லாம் குன்றத்தை குமரன் வச்சுக்கிட்டோம், குமரன் இருக்கிற கருவறைக்குள்ள எங்களை விடுன்னு தான் கேட்கிறோம். ஆனா இவனுக்கு தீர்மானம் என்ன பண்ணுவானுங்க? குன்றம் குமரனுக்கே தீர்மானம். இதுக்கு பேர் தீர்மானமா இது? அடுத்த தீர்மானம் என்னன்னா, அறநிலையத்துறைய சுதந்திர வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும். தீர்மானத்தை பாருங்க. அறநிலைத்துறை இருக்கிறதுனால, அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால அதிகாரிகளுக்கு காரு, பைக்கு, போக்குவரத்து செலவெல்லாம் பண்றாங்களாம். நம்ம போனோம்னா நமக்கு கட்டண தரிசனம்லாம் நடக்குதாம். அதனால இவங்க தனியார் வாரியத்திடம், சுதந்திர வாரியத்திடம், இவனுக்கு வார்த்தை பிரயோகம் எல்லாம் சும்மா வேற லெவல் இருக்கும். சுதந்திர வாரியத்திடம் அறநிலையத்துறையை ஒப்படைக்க சொல்லி அதுக்கு ஒரு தீர்மானம். இப்போ அந்த சுதந்திர வாரியம்னா நீங்க எதுன்னு நினைக்கிறீங்க? நாம சொல்றேங்களா? அந்த சுதந்திர வாரியத்துக்கு பேரு இந்து முன்னணி, அந்த சுதந்திர வாரியத்துக்கு பேரு எச் ராஜா, அந்த சுதந்திர வாரியத்துக்கு பேரு RSS, சங்கி கும்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அறநிலையத்துறை கிட்ட இருக்கிறதுனால நம்ம கிட்ட கட்டணம் வசூல் பண்ணி தரிசனம் காட்டுறாங்க. தனியார் கிட்ட இருந்தா கட்டணமே வசூல் பண்ண மாட்டாங்க இல்ல? ஐயோ, அப்படியே யோகியவானுங்க இவனுங்க. முதல்ல பாப்பானுங்க கிட்ட உள்ள இருக்கிற அர்ச்சகர் கிட்ட பூசாரி கிட்ட இருக்கிற தட்டை புடுங்கடா பாப்போம். பூசாரிக்கு நீ அர்ச்சகருக்கு பூஜை பண்றவனுக்கு சம்பளம் இருக்குல்ல, அறநிலையத்துறை சார்பில் ஒரு சம்பளம் இருக்குல்ல, இல்ல தனியார் கோயிலா இருந்தாலும் அதுல சார்பில் ஒரு சம்பளம் இருக்குல்ல, ஏன் தட்டை நீட்டுற? வெறுமனே தீபாராதனை மட்டும் காட்டு, எதுக்கு உனக்கு தட்டு? அதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற துப்பு இருக்கா? ஏன்னா இவன் மாநாடு நடத்துறதே அவனும் வாழ வைக்கத்தான். அது எப்படி அவன் அங்க தட்டு போடணும்னு தீர்மானம் நடத்துவான்? அது நிறைவேற்ற மாட்டான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த தீர்மானம் என்னன்னா, இந்துக்கள் ஓட்டு வங்கியை நிரூபிக்கணும். இந்துக்கள் ஓட்டு வங்கியை நிரூபிக்கணும். யார்கிட்ட நிரூபிக்கணும்? எச் ராஜா கிட்ட நிரூபிக்கணும். யார்கிட்ட நிரூபிக்கணும்? மோடி கிட்ட, அமித்ஷா கிட்ட, RSS காரங்கிட்ட. இந்து முன்னணி, சந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி அப்படின்னு இந்த மாதிரி பேர் வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கானுங்களே, இவனுங்க கிட்ட எல்லாம் நம்ம இந்து வாக்கை வந்து நிரூபிக்கணுமா? எப்படி? பாஜகவுக்கு ஓட்டை போட்டு நம்ம இந்து வாக்கை நிரூபிக்கணும். எதுக்கு? பெட்ரோல் விலையை 110 ரூபாய்க்கு ஏற்றி விட்டான்ல, அதுக்கு. டீசல் விலையை 90 ரூபாய் 100 ரூபாய் ஏற்றி விட்டான்ல, அதுக்கு. கேஸ் விலையை 400 ரூபாயில இருந்து 350 ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 300 சில்லற இருந்துச்சு. அதுக்கே சிலிண்டரை தூக்கி ரோட்ல வச்சுட்டு அந்த இந்தி இசை இருக்காங்களே, டீசல் விலை கிடுகிடுக்குது, பெட்ரோல் விலை பதபதைக்குது அப்படின்னு பரதநாட்டியம்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சாரி, பரதநாட்டியம்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் இந்தி இசைக்கு வந்து ஆடுறதுக்கு பார்ப்பன கும்பல் பர்மிஷன் கொடுக்காது. அதெல்லாம் அவாளுக்கான ஆட்டமா வச்சிருக்காங்க. இப்படி உட்கார்ந்துகிட்டு தைய தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு 350 ரூபாய்க்கு வித்த சிலிண்டர் வந்து 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபான்னு கமர்ஷியல் சிலிண்டர் எல்லாம் 2000 சில்லறையை தொட்டுட்டு வந்திருக்கு. அதுக்குதான் உங்களுக்கு இந்துக்கள் வாக்க நாங்க நிரூபிக்கணுமா? விலைவாசியை எண்ணெய் பொருள்ல இருந்து பருப்பு பொருள்ல இருந்து அந்த விலைவாசியோட உச்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு 500 ரூபாலாம் கொண்டு போனா ஒரு மார்க்கெட்டுக்கு 500 ரூபாங்கிறது ஏதோ 50 ரூபா மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு. இப்படி விலைவாசி உச்சம் தொட்டதுக்கு நாங்க இந்துக்கள் வாக்க நிரூபிக்கணுமா? என்ன நன்மை நடந்திருக்கு? அரிசிக்கு உப்புக்கு வரி கேட்டான்னு சொல்லி தண்டி யாத்திரை போனாப்ல நம்ம காந்திஜி, நீ அரிசிக்கு வரி போட்டியே, இதுக்கு நாங்க இந்துக்கள் வாக்க நிரூபிக்கட்டுமா? அரிசிக்கு 5% GST அப்படின்னு போட்ட, நீ 25 கிலோ பைக்கு 5% GST போடுறேன்னு 26 கிலோவா நம்ம மக்கள் மாத்தி வித்தாங்க, அதுக்கும் GST அப்படின்னு சொல்லிட்டு வந்து நொட்டிட்டாங்க நம்ம நிம்மி மாமி. அதுக்கு ஏதாவது நாங்க இந்துக்கள் வாக்க நிரூபிக்கணுமா? இந்துக்கள் வாக்க நிரூபிக்காமையே நம்ம நிம்மி மாமி எல்லாம் அமைச்சர் ஆயிடுறாங்களே, மிக உயர்ந்த நாட்டோட மிக உயர்ந்த பதவிகள்லாம் போயிடுறாங்களே, அதுக்கு நாங்க என்ன நிரூபிச்சா நாங்கெல்லாம் அந்த மாதிரி ஆகலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் உண்டா? நிர்மலா சீதாராமன் மாதிரி, ஜெய்சங்கர் மாதிரி இந்துக்கள் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருத்தரை ஒவ்வொரு முறை நாங்க மிக உயர்ந்த பதவியில தேர்தலே இல்லாம இந்துக்கள் வாக்கை நிரூபிக்காமையே செய்வோம்னு ஏதாவது உங்ககிட்ட தீர்மானம் இருக்கா? எதுக்கு நாங்க இந்துக்கள் வாக்கை இவ்வளவு நாசப்படுத்திருக்கீங்க? ஒரு தொழில் வளம் கிடையாது, எந்த தொழில் வளம் கிடையாது, மக்களோட வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு. டிமானிசேஷன் கொண்டு வந்தீங்க, 500,000 செல்லாதுன்னு ஏடிஎம் வாசல்ல கியூல நிக்க வச்சு அத்தனை பேரையும் கொண்டீங்க. லிஸ்ட் போட்டா லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல இந்த லிஸ்ட் எல்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால நம்ம இதை கடந்து போவோம். அதனால இந்துக்கள் வாக்கு நிரூபிக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ போய் உத்தரப்பிரதேசத்துல வேணா பேசு. உத்தரப்பிரதேசமே ராமர் கோயில் கட்டியே காரி துப்பி அனுப்பிச்சிட்டான் அவங்கள, இந்துக்கள் வாக்கெல்லாம் ஒரு மயிரும் புடுங்க முடியாது, நிரூபிக்க முடியாது அப்படின்ட்டு. இங்க வந்து இவன் முருகர் மாநாட்டுல இந்துக்கள் வாக்கை நிரூபிப்போம் தீர்மானம் அப்படின்ட்டு இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுற ஒரு மாநாட்டை, தீர்மான நிறைவேற்றத்தை இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரியான ஒரு மேடை நிகழ்வுல நம்ம பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு, அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானம். அதுக்கடுத்து இறுதியான தீர்மானம் என்ன நிறைவேற்றினாங்கன்னா, சஷ்டி கவசம் வந்து மாதந்தோறும் சஷ்டி நாள் அன்னைக்கு கந்த சஷ்டி, அதாவது முருகர் மாநாடு நடத்துறானுங்க இல்லையா, அதுக்காக கந்த சஷ்டி அப்படிங்கிற அந்த கந்த சஷ்டி கவசத்தை இது மாதந்தோறும் வர சஷ்டி அப்படிங்கிற அந்த நாள் அன்னைக்கு ஒன்னா சேர்ந்து கோவில்கள்ல நாம பாடணும் அப்படின்னு. இது நாம மிக முக்கியமான தீர்மானமா நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. இது RSS ஓட தமிழ்நாடு கேரள தலைவரான இந்த யார் அந்த ஆளு பேரு, ராஜன்ங்கிற நபரு கூட RSS வந்து நூற்றாண்டு ஆயிடுச்சு, 100 ஆண்டுகளை கடந்துருச்சு. ஆனா இந்த 100 ஆண்டோட செயல் திட்டமா தமிழ்நாட்டுல எங்களுக்கு என்ன இருக்குன்னா, பெரிய பெரிய மாநாடுகளை நடத்துறதை காட்டிலும் எங்களுக்கு இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒன்னா சேர்ந்து பாடுறது, அந்த மாதிரியான சின்ன சின்ன டாஸ்கை நாங்க செயல்பாடுகளை நிறைய வச்சிருக்கோம், இன்னும் ஒரு வருஷத்துல அதெல்லாம் நிகழ்த்து காட்ட போறோம் அப்படின்னு வர தேர்தலுக்குள்ள முருகனை வச்சு மிகப்பெரிய சூழ்ச்சியை, சதி திட்டத்தை, கலவரத்தை, ராமனை மாதிரி ஜெய் ஸ்ரீராமன் சொல்லி கலவரம் பண்ண மாதிரி இங்க முருகனை ஒரு கலவர கடவுளா மாத்த இந்த சங்கிகள் ஒரு மிகப்பெரிய திட்டத்தோட தமிழ்நாட்டுல களமிறங்கியிருக்காங்க. அதைத்தான் அந்த மாநாடு முழுக்க மிக பிரதானமான ஒரு விஷயமா தீர்மானமா மட்டும் இல்லாம அவங்க பேசின எல்லாருமே இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒண்ணு சேர்ந்து பாடுவோம், வீட்டுல எல்லாரும் கந்தசஷ்டி கவசம் பாடுவோம் அப்படின்னு முருகனை ஸ்கந்தன் அப்படிங்கிற அந்த சமஸ்கிருத கடவுளா பாவிச்சு பரப்புற வேலையை முன்னெடுக்கிறாங்க. அதுக்கான முயற்சியை தான் இந்த மாநாட்டுல நம்மளால யூகிக்க முடிஞ்சு. இன்னும் அந்த RSS ஓட தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் என்ன பேசினாப்புலன்னா,
இதுதான் RSS நிலைப்பாடு. அதனால தீண்டாமை, வேறு ஏற்றத்தாழ்வு, வேறும் வேரடி மண்ணும் இல்லாம நம்ம நாட்டில நாம போக்கணும், நம்ம சமுதாயத்திலிருந்து போக்கணும். அது நம்முடைய குறிக்கோள். இந்த 5 விரல்ல எதுவுமே ஒரு விரல் இன்னொரு விரல் மாதிரி இல்லை. ஆனா இந்த அஞ்சும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த கரத்துக்கு சக்தி. அதனால நம்முடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்னலாம் இருக்கோ, வேற்றுமைகள் என்னென்னலாம் இருக்கோ, அது ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு. அப்படிதான் நாம எடுத்துக்கொள்ளணும். அதை வைத்து கொண்டு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது அது அறிவுபூர்வமானது இல்லை.
இங்க தீண்டாமை குறித்து கவலைப்படுறது எவன் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா, காலந்தோறும் தீண்டாமையும் மதத்தையும் வச்சு கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அல்லது தீண்டாமை கொடுமையினால பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆதரவா எந்த வித துளியும் நூற்றாண்டுகளுக்கு நூற்றாண்டை கண்ட RSS இயக்கம் இதுவரைக்கும் எந்த இடத்துலையும் ஒரு தீண்டாமை பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுத்ததே கிடையாது. அவன் வந்து இன்னைக்கு தீண்டாமை இந்து சமூகத்துல ஒரு பெருந்தவறால நிகழ்ந்துருச்சு, அதை போக்க நாங்க செயல் திட்டத்தை வச்சிருக்கோம், இனி அந்த செயல் திட்டத்தை நோக்கி நகர போறோம். இப்படி கையை காட்டுறான். கையை காட்டி 5 விரலும் சமமா இல்ல, அதுதான் இந்து சமூகம். நாம சமமா இல்லாம இருந்தாலும் அதுதான் இந்து சமூகத்துக்கு பெருமை வாய்ந்தது. அந்த ஏற்றத்தாழ்வோட தீண்டாமை இல்லாத விஷயத்தை நோக்கி நாங்க நகர போறோம் அப்படின்னு ஒரு செயல் திட்டத்தை வைக்கிறான். நல்லா யோசிச்சுக்க மக்களே, இவனுங்க உதாரணத்தை இப்படித்தான் வைப்பானுங்க. இப்ப இந்த கைக்கும் மனிதனுக்குள்ள சாதிய ஏற்றத்தாழ்வை பார்க்கறதுக்கும் என்ன விஷயம்? ரொம்ப நேக்கா நான் ரொம்ப புத்திசாலித்தனமான உதாரணம் சொல்றேன்னு சொல்லிட்டு நம்மளை குழப்பி அப்படி அந்த அந்த நம்ம மீது திணிக்கப்படுற அந்த அடிமைத்தனத்தை நம்மளையே சரின்னு ஏத்துக்க வைக்கிற திட்டத்தை இவனுங்க காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 5 விரல் ஒண்ணுத்தோட ஒண்ணு உயரம் குறைவா இருக்கான். அதே போல இங்க இருக்கிற வர்ணாசிரம சிஸ்டமும் சரி அப்படிங்கிறான், ஏற்றத்தாழ்வும் சரி, மேல் சாதி கீழ் சாதிங்கிறதும் சரி, அது அப்படி இருக்கிறது தான் இந்து மதத்தோட ஒற்றுமை. அப்படி இருந்துகிட்டே நம்ம தீண்டாமைய எதிர்த்து நாம போரிடுவோம் அப்படிங்கிறான். ஏன்னா ஏற்றத்தாழ்வுங்கிறதே தீண்டாமை தான். அதை நீ அப்படியே வச்சுக்கிட்டு அதை இந்து மதத்தோட பெருமைன்னு பேசிட்டு எப்பறம் நீ தீட்டை எதிர்த்து தீண்டாமை எதிர்த்து பேசுவ? இப்படியான ஒரு செயல் திட்டத்தோட கந்தசஷ்டி கவசம் தீண்டாமையை ஒழிக்க போறோம் அப்படின்ற சில சூழ்ச்சியான வார்த்தைகளோட சூழ்ச்சியான செயல் திட்டத்தோட வர தேர்தலுக்குள்ள மிகப்பெரிய செயல் திட்டத்தோட களமிறங்க போது RSS, இந்த பயங்கரவாத கும்பல், இந்த தீவிரவாத கும்பல் அப்படிங்கிறத நம்ம கவனம் கொள்ளணும். ரொம்ப விழிப்போட இருக்கணும் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டை ஈகோ பிரச்சனையா சங்கிகள் கருதுறானுங்க. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ஆரிய பகை, திராவிட ஆரிய பகைங்கிற அந்த கொள்கை புரிதலோட பாஜகவை நெஞ்சுரத்தோட எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது, வரலாறு நெடுகிலும் எதிர்த்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடை வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற ஈகோ வெறி பிடிச்சி தமிழ்நாட்டை குறி வச்சு நகர்றாங்க. நாம இளைஞர்கள் விழிப்போடு இருக்கணும். இந்த மதவெறி கும்பலை எந்த நேரத்திலையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். பவன் கல்யாண் வந்து ஆந்திராவில் ஜோக் பண்ணாலே தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரசிப்பாங்க. பவன் கல்யாண் நிறைய ஜோக் பண்ணுவாப்ல. என்னது, தான் சினிமால இருந்து வந்தவன் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக அரசியல்லையும் சினிமா நடிகனாவே நடிச்சுக்கிட்டு இருப்பாப்ல. துண்டை தூக்கி தோல்ல போடுவாப்ல, அப்படியே முடிய சிலுப்புவாப்ல, அப்படியே சீனை போட்டுக்கிட்டு திருப்பதியில போய் டிராமா பண்றது, நடந்து போறாங்கிறது, இந்த மாதிரி பல டிராமா பண்ணிட்டு இருப்பாவ. அதை ஆந்திராவில ஒருவேளை பக்தியோட பாக்குறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா தமிழ்நாடு எப்ப பாரு இந்த பாலையா, பாலகிருஷ்ணா தானே அந்த நடிகர், அவரோட காமெடியை பார்த்து சிரிக்கிற மாதிரி இப்பெல்லாம் பவன் கல்யாணோட ஆக்டிவிட்டிஸையும் பார்த்து நல்லா சிரிச்சுக்கிட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பவன் கல்யாண் என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணிருக்காப்புலன்னா, ஆந்திராவில நம்ம ஜோக் பண்ணாலே தமிழ்நாட்டுல நல்லா ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நம்ம நேரடியாக தமிழ்நாட்டிலே போய் ஷோ பண்ணுவோம், அப்ப நல்லா கைத்தட்டல் கிடைக்கும் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டுல ஜோக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காப்புல. இருந்தாலும் அங்க ஷோ பண்ண மாதிரி இங்க ஒன்றும் எடுபடலை, பெருசா யாரும் ரசிக்கிற அளவுக்கு இல்லை. தமிழ்நாடு ரசிக்கவும் ரசிக்காது. பவன் கல்யாணோட ஜோக்கெல்லாம் சும்மார்ல இடது கையில தட்டி விட்டு போகுமே தவிர ரசிக்க மாட்டாங்க. பாலகிருஷ்ணாவோட படத்தை ஜோக்கை சும்மா அப்படி பார்த்து ஓகே அப்படின்னு லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு போவாங்களே தவிர அதுக்குன்னு பாலைய வந்து இங்க தமிழ்நாட்டுல படம் பண்ணா ரசிப்பாங்களா? அந்த மாதிரி தான் பவன் கல்யாணம். அங்கிருந்துகிட்டே நீங்க ஏதாவது ஜோக் பண்ணுங்க, இங்க வந்து எங்ககிட்ட ஜோக் பண்ணாதீங்க. தமிழ்நாடு மதத்தையும் அரசியலையும் பிரித்து பார்க்கக்கூடிய பாரம்பரியம் மிக்க தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள். இங்க உங்களோட ஆக்டிங் எல்லாம் வேண்டாம். நீங்க அங்கேயே பவன் கல்யாணா, பவர் ஸ்டாரா, என்ன ஸ்டாரோ அங்கேயே இருந்துக்குங்க. பவன் கல்யாணுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க இந்த முத்துராமலிங்க தேவர் பாதத்தை தொட்டு வணங்கி நான் ஆரம்பிக்கிறேன், அவரை வணங்குறேன், அவரோட மதுரை மண் அப்படின்லாம் மொத்தமா இந்த சங்கிகள் மதுரையை டார்கெட் பண்ணி முக்குலத்தோர் கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணி அவங்கள தன் வசப்படுத்த தான் இந்த மாநாடை திட்டமிட்டு நடத்திருக்காங்க. தொடர்ச்சியா அதை அந்த மாநாட்டில் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. மாநாட்டோட ஏற்பாடு, அந்த மாநாடு, பவன் கல்யாணுங்கிற சங்கி பார்த்த வரைக்கும் நம்ம அதை ரொம்ப தெளிவா உள்வாங்க முடிஞ்சுச்சு. இவங்க முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுவது போல காட்டிக்கிட்டு அந்த முக்குலத்தோர் சமூகத்தை, அவங்க அவரை பெரிய அளவுல கொண்டாடுற முக்குலத்தோர் சமூகத்தை வந்து தன்வயப்படுத்த பாக்குறாங்க. ஆனா வரலாறு என்ன அப்படின்னா, முத்துராமலிங்கம் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுபாஷ் சந்திர போஸோட இணைஞ்சி படை திரட்டினப்ப, அணி கட்டினப்ப, படை கட்டினப்ப சுபாஷ் சந்திர போஸை வீழ்த்துறதுக்காக இங்க RSS காரன் ஷூ நக்கிங்க சாவர்கர் பரம்பரையை சேர்ந்தவனுங்க இந்த RSS சங்கி கும்பல் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு எதிராகவும் சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராகவும் அவங்கள வீழ்த்த அன்னைக்கும் இதே ஆயுதத்தை தான் கையில் எடுத்தானுங்க. இந்துக்களை ஒன்று திரளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தியாவோட விடுதலை, நாட்டோட விடுதலைக்காக போரிட்ட அணி திரட்டின படையை திரட்டின இவங்களை வீழ்த்த வேலை செஞ்சவங்க இவங்க. இன்னைக்கு அதே முத்துராமலிங்கம் பேரை கையில் எடுத்துக்கிட்டு முக்குலத்தோர் சமூகத்தை வீழ்த்த மதுரையில மாநாடை போட்டிருக்கானுங்க. இளைஞர்கள் விழிப்போடு இருக்கணும். நம்மோட வரலாறை நாம தெரிஞ்சுக்கலன்னா சங்கி கும்பல் அவனுக்கு தேவையான மாதிரி வரலாறை திரிச்சு நம்மள அவன் பின்னாடி அவனுக்காக பலியிடுற ஆடா வெட்டிடுவான். அதை நாம விழிப்போட கையாளணும் இவனுங்களை. அடுத்து அண்ணாமலைக்கு வருவோம்.
கடந்த 10 ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவுல 12 கோடி உயர்ந்திருக்கிறது.
200 கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன். கடந்த 10 ஆண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை 35 கோடி உயர்ந்திருக்கிறது. 2050 முடியும் பொழுது, 55 முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக, இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக 2055 மாற இருக்கிறது. இன்னைக்கே கிறிஸ்தவர்ல பாருங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம். அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமியர்கள்லாம் நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்க ஒற்றுமையா இருக்காங்க, இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பெரும்பான்மையான நாடா மாறிடுவாங்க மொத்தத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இந்த அயோக்கிய பையன் அண்ணாமலை, வெறுப்பு பிரச்சாரம், மதவெறி பிரச்சாரம், மயிறு மட்டன்னு இந்த தற்கூரி அண்ணாமலை பேசிக்கிட்டு இருந்தாப்ல. இப்ப நம்ம ஏன் திடீர்னு ஹார்ட் டோன் எடுக்கிறோம் அண்ணாமலைக்கு? யார் எப்படி பேசுறாங்களோ அவங்களுக்கு அப்படித்தான் நம்ம பதில் கொடுக்க முடியும். நம்ம அரசியல் தலைவர்களுக்கோ இல்ல அரசியல்வாதிகளுக்கோ மரியாதை கொடுக்கணுமா இல்ல அவங்கள ஒருமையில பேசலாமா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு ஒரு ரெண்டு கிரைட்டீரியா வச்சிருக்கோம், ரெண்டு வகைப்பாடு வச்சிருக்கோம். அதுல என்ன அப்படின்னா, ஒண்ணு, அந்த அரசியல்வாதி கொஞ்சமும் துளியூண்டும் அறம் இல்லாம நேர்மை இல்லாம என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன் வயிறு நிறைஞ்சா போதும், என் மக்களை என்ன வேணா விலைக்கு கொடுப்பேன் நானு, எப்படி வேணா காட்டி கொடுப்பேன் நானு, எவ்வளவு பெரிய துரோகியா வேணா இருப்பேன் அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சீமான் மாதிரி. அப்படி இருக்கவங்களுக்கு நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோன்றதில்ல. கூடுதலா இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த அரசியல்வாதியோ அரசியல் தலைவரோ அவங்க பொது வெளியில நாகரிகமா பேசாம அநாகரிகமா பேசினாங்கன்னா அவங்களுக்கு நமக்கு நாம அரசியல் வெங்காயம் மரியாதை கொடுக்கணும்னு கருதுறது இல்லை. இந்த ரெண்டுமும் சேர்ந்தாப்புல யார் இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டுல மிக முக்கியமா சீமானும் அண்ணாமலையும் தான். நம்ம பார்வையாளர்கள் கூட சில நேரங்களில் சந்தேகம் இருக்கலாம், சீமானை மட்டும் ரொம்ப கடுமையா பேசுமே அப்படின்னு. இதுதான் காரணம். ஒண்ணு, குறைந்தபட்ச நேர்மை இல்லாததன் காரணமா தன் மக்களை 100% விலை கொடுக்க தயாரா இருப்பதன் காரணமா. ரெண்டாவது, அந்த நபர்களே பொதுவெளியில நாகரிகமா பேச வர்றதில்லை அப்படிங்கிறது காரணமா நம்ம ரெண்டு காரணத்துக்காக மரியாதை கொடுக்கறது இல்லை. இப்ப அதுக்காக தான் அண்ணாமலைக்கும் நம்ம கொஞ்சம் ஹார்ட் டோன் எடுக்கிறோம். இப்படி பேசிக்கிட்டே இருந்த அண்ணாமலை, மதவெறியை தூண்டின அண்ணாமலை, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் தான் மெஜாரிட்டியா இருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு போடு போட்டாப்ல. நாம என்ன கேட்கிறோம், இதனால விழிப்பா இருங்க, உஷாரா இருங்க, இதெல்லாம் சிந்திச்சு செயல்படுங்கன்னு சொன்னாப்ல. நாம என்ன கேட்கிறோம் அண்ணாமலை கிட்ட, சரி இஸ்லாமியர்கள் மொத்தத்துல பெரும்பான்மையா வந்துடுறாங்க, அதனால என்ன? கிறிஸ்துவர்கள் வந்துடுறாங்க, அதனால என்ன? இந்த உலக நாடுகள் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒற்றுமை பாராட்டுறது, நட்பு பாராட்டுறது மத ரீதியில எல்லாம் கிடையாது. இப்போ இந்திய பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு தான் இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவா களம் இறங்கிடுச்சா, சாரி ஈரானுக்கு ஆதரவா களம் இறங்கிடுச்சா? மற்ற அரபு நாடுகள் எல்லாம் நாம எல்லாம் இஸ்லாமியர்கள், அதனால ஈரானுக்கு ஆதரவா நிற்போம் அப்படின்னு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் எதிர்த்து ஈரானுக்கு துணை நின்று போர் புரியுதா? இல்ல பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு போச்சே, ரெண்டு பேருமே ஒரே மதம் தான், ஏன் தனியா பிரிஞ்சு போனாங்க? இங்க மதம் வந்து நாடுகளை இணைக்கிறதுக்கு ஒரு ஃபேக்டரே கிடையாது. மதமா எந்த நாடுகளும் இணைவதே கிடையாது. அவங்க எதன் பொருட்டு இணைவாங்க? ஒரு நாடும் இன்னொரு நாடும் இணைஞ்சு செயல்படுறதோ எதிர்த்து செயல்படுறதோ எதன் பொருட்டு அப்படின்னா வியாபார ரீதியில மட்டும்தான். இங்க மொத்த உலக அரசியலுமே போர்கள் நிகழ்றது எல்லாமே வியாபாரத்துக்காக மட்டும்தான். வியாபாரத்துல நீ எனக்கு எதிரியா நண்பனா, உன்னோட வளம், கனிம வளம் எனக்கு மொத்தமா நீ கொடுக்குறியா இல்லையா அப்படிங்கிறதுலதான் எங்க போர் நிகழும். இதுல நீ இஸ்லாமிய கண்ட்ரி, நீ இதுல வேற கிறிஸ்டியன் கண்ட்ரி அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால மதத்தால நாடுகள் ஒன்றிணைறது கிடையாது. வியாபாரத்தினால பொருளாதாரத்தினாலதான் பகையோ நட்போ இங்க ஏற்படும். அதனால இந்த தற்குறி தருதலை ஏதோ தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, ஏதோ புள்ளி வர புலி மயிருன்னெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாப்ல அண்ணாமலை. அதனாலலாம் நீங்க அண்ணாமலையெல்லாம் பெரிய அப்பாட்டக்கன்லாம் நினைக்க வேண்டாம். அண்ணாமலை ஒரு டம்மி பீஸ், காசை வச்சுட்டு கண்ணா பின்னான்னு காசு சேர்ந்து போச்சு அண்ணாமலைக்கு. காசை வச்சுட்டு பூந்து விளையாடுறாப்புல, எல்லாருக்கும் சப்ளை பண்றது, நிர்வாகிகளுக்கு சப்ளை பண்றது, மீடியாக்காரங்களுக்கு சப்ளை பண்ணி பெரிய தலைவர் புடுங்கி ஆயிடலாம் அப்படின்னு நினப்புதான் அண்ணாமலைக்கு. வேற ஒன்னும் ஒரு மயிரும் கிடையாது அண்ணாமலை கிட்ட, அவ்வளவுதான். அது இல்லாத இன்னும் பள்ளி குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது பட்டை அடிச்சுட்டு போனோமா, ருத்ராட்ச கொட்டை மாட்டிக்கிட்டு போனோமா. அந்த கொட்டை பட்டையெல்லாம் நீ மாட்டிக்க அண்ணாமலை, எங்க கிட்ட சொல்லாத, எங்க வீட்டு பிள்ளைகள் கிட்ட சொல்லாத, நீ வேணா செஞ்சுக்க. எந்த அறிவு மயிர் இருக்கிற எவனாச்சும் இப்படி சொல்லுவானா? எந்த அடையாளங்களும் இன்றி கல்வியை கற்க அறிவை வளர்த்துக்கத்தான் பள்ளிக்கூடம், அடையாளங்களோட போறதில்லை. இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்கள் வந்து அடையாளங்கள், சாதி அடையாளங்கள் இல்லாம கல்விக்கூடங்களை மாத்தணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தா, அதுக்கு சட்டம் கொண்டு வரணும்னு போராடிக்கிட்டு இருந்தா, இந்த தற்குறி தருதலை ருத்ராட்ச கொட்டைய மாட்டிக்க பட்டைய மாட்டிக்கன்னு தருதலை தற்குறி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறம் இறுதியா உறுதிமொழி வேற எடுத்தாங்க. என்ன உறுதிமொழி அப்படின்னா, மதம் மாற்றத்தை தடுப்போம், மதம் மாற்றம் மாறினவங்களை தாய் மதத்துக்கு திருப்புவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை வேற இறுதியா மாநாட்டோட இறுதியில எடுத்தாங்க. இதுல என்ன அப்படின்னா, நீங்க 5 விரல் மாதிரி ஏற்றத்தாழ்வு, ஆண்ட அடிமை முறை இருக்கும், ஆண்டுகிட்டே குடிமை வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற முறை இருக்கும், நாங்களே அதிகாரத்துல இருப்போம் அப்படிங்கிற முறை இருக்கும், தீட்டு பார்ப்ப, தீண்டாமை பார்ப்ப, 2 டம்ளர் முறை வச்சிருப்ப, கோயிலுக்குள்ள விடமாட்ட, கருவறைக்குள்ள விடமாட்ட, முக்கியம் கருவறைக்குள்ள விடமாட்ட, இது எல்லா மயிரையும் வச்சுக்கிட்டு இதுல இவங்க வந்து மதம் மாறுறத யாராவது பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல மதம் மாறினா நாங்க தடுப்போம் அப்படின்னு உறுதிமொழி ஏத்துக்கணுமா? இவ்வளவு அயோக்கியத்தனத்தை முதல்ல மாத்துவோம்னு உறுதிமொழி ஏத்துக்குங்கடா. அப்புறம் என்ன நீ மதம் மாறுறதை தடுக்குவோம் அப்படின்னு? மதம் மக்களுக்கானது. விசிக மாநாட்டுல அந்த பேரணியில ஒரு அருமையான முழக்கம் அது, மதம் மக்களுக்கானது அரசுக்கானதல்ல அப்படிங்கிறது. எந்த சாமியை கும்பிடுறதுன்னு ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் முடிவு பண்ணிப்பான். அவன் என்ன சாமி கும்பிடணும், அவன் என்ன சாப்பிடணும், அவன் எங்க போகணும், எங்க வரணும், எங்க நிக்கணும், எப்படி நிக்கணும், இதெல்லாம் நீ முடிவு பண்றது நீ யாரு? நீ யாரு? மதம் மாறுறவங்களை தடுக்கணுமா, மாறிட்டவங்களை தாய் மதத்துக்கு திரும்ப, தாய் மதத்துக்கு விட்டு வந்து என்ன புடுங்குவா போற, மறுபடியும் நீ பள்ளம் பறையன் அந்த ஆண்ட பரம்பரை கீழ் சாதி மேல் சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்க போற. இதுக்கு இவருக்கு தாய் மதத்துக்கு திருமணமா? தாய் மதத்துக்கு இது ஒரு உறுதிமொழி வேற. இப்படி மொத்தத்துல ரொம்ப கன்றாவியா மதவெறியை தூண்டுற விதமா, அதாவது தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு இருக்கிறத அந்த போர்வையிலே முருகனை கொண்டாடுறோம் அப்படிங்கிற அந்த போர்வையிலேயே சமஸ்கிருத மயமாக்கலை நோக்கி நகர்ற மிகப்பெரிய திட்டத்தை நோக்கி இந்த மாநாடை செயல்பட்டிருக்காங்க. அதனாலதான் முருகனை கையில் எடுத்திருக்காங்க. அதனாலதான் கந்தசஷ்டி கவசத்தின் மூலமா ஒன்று கூடுவோம், கந்தசஷ்டி கவசத்தை மாதந்தோறும் பாடுவோம் அப்படிங்கிற திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்த திட்டம் போட்டிருக்காங்க. இது பின்புலம் எல்லாம் தமிழ் உணர்வு மூலமாவே அவங்க கூட்டு போய் அந்த தமிழிலிருந்தே அவங்கள சமஸ்கிருத மயப்படுத்துறது, அந்த மொழி உணர்வை மழுங்கடிக்கிறது, தமிழ் கடவுள்னு சொல்றது மூலமாவே கொண்டு போய் ஆமா முருகனுக்கு அண்ணன் விநாயகரு, விநாயகனுக்கு அப்பா சிவனு, சிவனை வடநாட்டுல கும்பிடுறான், அப்ப வடநாட்டுல பேசுற இந்தி மொழியை நம்ம இங்க பேசலாம், சமஸ்கிருதத்தை நீ தமிழ் கடவுள் முருகன் நீ என்னாத, அவனுக்கு மொழி கடந்து இந்தி வரைக்கும் இந்தி சமஸ்கிருதம் வரைக்கும் முருகனுக்கு தெரியும், அதனால ஆகம விதிப்படி எங்கவாதான் சமஸ்கிருதத்துல ஓதுவா, நீ தமிழ்ல எல்லாம் குடமுழுக்கு பண்ணணும்னு கேட்காத, அர்ச்சனை பண்ணணும்னு கேட்காத அப்படின்னு திசை திருப்புற வேலையத்தான் மிகப்பெரிய வேலை திட்டமா இவனுங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மதவெறி அயோக்கிய கும்பலை இனம் கண்டு இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும், மக்கள் விழிப்போட இருக்கணும். அதுவும் இந்த மாநாட்டு கூத்து எப்படி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படின்னா, ஆறுபடை வீடும் ஒரே இடத்துல நாங்க பிரம்மாண்டமா உருவாக்கியிருக்கோம், அதை பார்க்க வாங்கன்னு முருகரை கும்பிடுறவங்களை எல்லாம் வணங்குறவங்களை எல்லாம் அந்த பக்தியின் பேர்ல ஆட்களை திரட்டி இருக்காங்க. அதுவும் இதுல நம்ம பேச மறந்தது அதிமுகவோட அயோக்கியத்தனம். அதிமுக இந்த மாதிரியான RSS ஓட இந்த சங்கி கும்பலோட மாநாட்டுல உட்கார்ந்துக்கிட்டு திராவிடத்தை இழிவுபடுத்துற, பெரியாரை இழிவுபடுத்துற மாநாட்டுல உட்கார்ந்துக்கிட்டு பப்ப பேன பல்ல காட்டிக்கிட்டு இருந்ததுலாம் மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. முருகன் மாநாடு ரொம்ப ஃப்ரீயா எந்த இடையூறும் இல்லாம நடத்த அனுமதித்த திமுகவும் மிக கண்டனத்துக்குரிய, திமுகவோட செயல்பாடுகளும் கண்டனத்துக்குரியது. இந்த முருகன் மாநாடுக்கு அடிகோலிட்டதே சேகர் பாபுங்கிற சங்கி, அந்த சங்கியை வழி நடத்துற திமுக தலைமை, திமுக தான் காரணம். சங்கிகளை களத்துல எதிர்த்து வேலை செய்யறவங்களை எல்லாரையும் முடக்கிட்டு சங்கிகளை சுதந்திரமா செயல்பட விட்டுருக்கு திமுக. இப்படி அத்தனை தரப்புலையும் அரசியல்வாதிகள் தங்களோட சுய லாபத்திற்காக தமிழர்களை, தமிழ்நாட்டை பலியிட எப்பவும் தயாரா இருக்காங்க. நம் மண்ணை, நம் மக்களை, நம் மொழியை நாம தான் வீதியில இறங்கி களத்துல இறங்கி காப்பாற்ற முடியும். அரசியல்வாதிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை. மக்கள் விழிப்போட இருக்கணும், இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.